September 24. புனித ஜெரார்ட் சாக்ரெதோ. இத்தாலியில் உள்ள வெனிஸ் நகரில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 980ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் நாள் பிறந்தார் ஜெரார்டு சாக்ரெதோ. கல்வியில் சிறந்து விளங்கிய ஜெரார்ட் குருவாக விருப்பம் கொண்டு வெனிஸ் நகரில் இருந்த சான் ஜார்ஜியோ மாக்கியோர் ஆசீர்வாதப்பர் துறவு மடத்தில் சேர்ந்து அருட்குருவானார். ஹங்கேரி நாட்டு அரசர் ஸ்டீஃபனின் அழைப்பின்படி ஹங்கேரி சென்ற அருட்தந்தை ஜெரார்ட் அந்நாட்டு மக்களுக்கு கல்விப் பணியினையும் நற்செய்தி பணியினையும் அர்ப்பணிப்போடு செய்தார். அருட்தந்தை ஜெரார்டின் அர்ப்பணிப்பினைக் கண்ட அரசன் ஸ்டீஃபன் சானட் என்ற புதிய மறைமாவட்டத்தினை உருவாக்க ஜெரார்ட் அம்மறைமாவட்டத்தின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். அறியாமையில் இருந்த தன் மறைமாவட்ட மக்களுக்கு நல் அறிவினை புகட்டிய ஆயர் ஜெரார்ட் சாக்ரெதோ அம்மக்கள் வாழ்வில் மேம்படுவதற்காக அரும் பாடுபட்டார். கிபி 1038ஆம் ஆண்டு அரசர் ஸ்டீஃபன் இறந்துவிட கிறிஸ்தவ மறையினை ஏற்றுக்கொள்ளாத மதவாதிகளால் கிறிஸ்தவ மக்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆட்பட்டார்கள். தாம் விரைவில் மறைசாட்சியாக மரிக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்த ஆயர் ஜெரார்டு சாக்ரெதோ கிபி 1046ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் நாள் மதவாதிகளால் அடித்தே கொலை செய்யப்பட்டார். கிறிஸ்தவத்தினை அறிந்திராத மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து எளிய மக்கள் வாழ்வில் முன்னேறுவதற்காக பாடுபட்ட ஆயர் ஜெரார்ட் சாக்ரெதோவினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித ஜெரார்ட் சாக்ரெதோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் எந்த தவறும் செய்யாமல் தண்டனை அனுபவிக்கிறவர்களுக்காகவும் கொலை செய்யப்படுகிறவர்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.